பாவிகளாகிய நம்மை அவர் பரிசுத்தப்படுத்துவதற்காக, நம்மை மீட்டெடுப்பதற்காக தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தினார். சிலுவையிலே சிந்தினார். அவர் தன் ஜீவன் போகிறது வரைக்கும் தன்னுடைய சரீரத்தில் இருந்த அத்தனை சொட்டு இரத்தத்தையும் நமக்காக சிந்தி நம்மை பாவமற கழுவிக்கொண்டவர்தான் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. நாம் இன்றைக்கு புத்தி இல்லாத ஜனங்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாய் நம்மை அநேக சத்துரு மயக்கி கொண்டிருக்கிறான். ஆண்டவருடைய சத்தியத்தை கீழ்ப்படிந்து அவருடைய பாதையில் நடக்க விடாதபடிக்கு சத்ருவானவன் அநேக குடும்பங்களில் சாபத்தை கொண்டு வந்து போடுகிறான். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த சத்திய வசனத்தை அறியக்கூடாமல் போவதற்கு சத்ருவானவன் குடும்பத்துக்குள் பல பிரச்சனைகளை, பல போராட்டங்களை கொண்டு வந்து போடுகிறான்.